ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, உனக்கான நல்ல செய்தி ஒன்று தர என் குடும்பத்தோடு உன்னை பார்க்க வந்துள்ளேன். கேட்டால் மன மகிழ்வாய். இந்த அழகான விடியலில், அருமையான தொடக்க நாளில் உன் கஷ்டங்கள் தீர்ந்து போராட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வருகிறது என்று நான் ஆணித்தரமாக உத்தரவும் நம்பிக்கையும் உனக்காக தருகிறேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்று என்னை நம்பு. பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு மனதை அமைதியாக்கு. நான் சொன்னதை செய்து விட்டாயா? சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு மனதை அமைதியாக்கு. நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போவதை நிச்சயம் உன்னால் இந்த தருணத்தில் உணர முடியும். உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் என் கையில் தாங்கி உள்ளேன். எதை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை நிச்சயம் உனக்கு அள்ளி கொடுப்பேன். யார் எதிர்த்தாலும் அதை தடுக்க முடியாது. உனக்கானது என் கையில் உள்ளது. ஆம் செல்லமே, அதை நானே தக்க நேரத்தில் தக்க சமயத்தில் உனக்கு அள்ளி தருவேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கச் செய்து நானே உன்னை பாதுகாப்பேன். உன்னிடம் வந்து யாராவது உதவி கேட்டால் கொடுப்பதற்கு சிறிதுதானே உள்ளது என்று கொடுக்க தயங்காதே. ஏனென்றால் உனக்கு சிறியதாக தெரிவது இழந்தவனுக்கு அது பெரியதாக தெரியும். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. கண்டதையும் போட்டு குழப்பாமல் அதை வெளியே கொண்டு வா. இந்த உலகில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதுமில்லை. திறமைகள்தான் அவர்களை மாற்றுகிறது. அதே நேரத்தில் நான் சொல்வது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் தோற்றுப்போ தவறில்லை. தோற்றாலும் எத்தனை முறை தோற்றாலும் இனி நீ வீழ்ந்து விடமாட்டாய். எழு, உனக்கு இந்த நாள் இனிய நாளாகத்தான் இருக்கிறது. இதோ உன் வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம் என் குடும்பத்தோடு. வரவேற்க தயாராக இரு. எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுகிறாய். முருகா, என்னை காப்பாற்று என்று. அதற்கு நான் உன்னிடம் சொல்கிறேன், காத்திரு என் செல்லமே, பொறுமையாக இரு. இதோ வந்துவிட்டேன். யாம் இருக்க பயம் ஏன்? நான் இருக்கும்போது நீ ஏன் கண் கலங்குகிறாய்? உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். இதோ உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்பட வேண்டும்? உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட்டு விட மாட்டேன்.
முருகா, நான் உழைக்கின்றேன், முயற்சி செய்கின்றேன், பின் ஏன் என்னால் வெற்றியை அடைய முடியவில்லை என என்னிடம் கேட்டு அழுது புலம்புகிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன். படிப்படியாக உயரப்போகிறாய். படிப்படியாக, அந்த வார்த்தையை மீண்டும் சொல்கிறேன், நீ படிப்படியாகத்தான் வாழ்க்கையில் உயரப்போகிறாய், முன்னேறப் போகிறாய். மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. உன் ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேண்டும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் நிறைவேற உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை வளமாகும். இவ்வுலகம் ஒரு மாயைதான். என் உன் என் என் கோவிலில் உன் காலடி வரும்போது இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இதை கேட்டுவிட்டு என்னை முருகா என்று அழைத்து பார். உன் வாழ்க்கையில் நிச்சயம் அதிசயம் நடக்கும். நீ என்னிடம் கேட்ட விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நிச்சயமாக அதில் ஒரு அர்த்தம் உண்டு. உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். நீ முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் நேரம் இது. தேவையில்லாமல் முருகப்பா முருகையா பிரச்சனையை தீர்ப்பாரோ, என் முருகப்பெருமான் என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாரோ அல்லது மாட்டாரோ என்று மனம் குழம்பிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ மனம் தடுமாறும் போது என் நாமத்தை சொல். இதை நான் பலமுறை உன்னிடம் சொல்லுகிறேன். முருகா, ஓ முருகா போற்றி, அல்லது என்னுடைய கந்த சஷ்டி கவசத்தை கேள். விரைவில் உனக்கான மாற்றம் வரும். முடிந்தவரை என்னிடம் பேசு. முருகா, ஏன் இப்படி என்னை சோதனை செய்கிறாய் என்று மனதிற்குள் பேசும் உன்னை என்னிடம் நேரடியாக பேசு. பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வு மறையும். உன்னிடம் உள்ள கஷ்டங்களை என்னிடம் மனம் விட்டு பேசி தீர்த்து விடு. என் மீது பாரத்தை போட்டுவிடு. முருகா, என்னை எல்லா கஷ்டங்களிலிருந்தும் என்னை காப்பாற்று என்று என் மனதார உன் மனதார என்னை வேண்டிக்கொள். அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வை மறைந்து மறந்து விடுவாய். கடன் சுமை, பண நெருக்கடி, தினசரி தேவையை பூர்த்தியாகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகர் நகருகிறதே என்று நீ வேதனைப்படுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
நான் கண்டுகொள்ளவில்லை என்று மட்டும் நினைத்து என்னை திட்டுகிறாயோ? சிறிது நாட்கள் வீட்டில் அமர்ந்து உனக்கான லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்குவேன். எதற்கும் கலங்காதே. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியும் ஆனந்தத்தையும் வழங்கப் போகிறேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. பிறகு பார், நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை கிடைக்கும். உன் வாழ்வில் நல்லதுதான் நடக்கப் போகிறது. பிறகு பார், உன்னுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னால் கொடியாய் உயரத்தில் இருப்பாய். உன்னை கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து உன்னிடமிருந்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கிறார் நினைக்கப் போகிறார்கள். ஒரு செயலை செய்யும் போது தோற்று விடுவோமோ என்று மட்டும் நினைக்காதே. வெற்றி பெறுவேன் என்று உன்னையே நீ நம்பு. தோல்வி வந்தால் அனுபவம், வெற்றி பெற்றால் அதை பெரிதாக எண்ணாதே, கர்வம் வந்துவிடும். உன் வாழ்வில் இருக்கும் குறைகளை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்வில் உள்ள நிறைகளை காண முடியாது. என் முயற்சிகள் தோற்று போகிறதே முருகா என்று மனம் தளர்ந்து விடாதே. என் நாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே மீண்டும் நம்பிக்கையுடன் கடந்து வா. பெரிய ஆலமரத்தின் விதை விட விதை கூட மண்ணில் புதைந்தால்தான் எழ முடியும். உன் விடா முயற்சிகளை பார்த்து தோல்வி கூட விரைவில் தோற்று போகும். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் நிச்சயமாக தாங்குவேன். இப்போதுள்ள சூழ்நிலையை நான் அனுமதித்தது உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தத்தான். ஆகவே விரைவில் உன் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து வெளியே உன்னை கொண்டு வந்து விடுவேன். இந்த முருகப்பெருமானை நம்பு. நல்ல எதிர்காலம் அமையப் போகிறது. இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும். ஆம், நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.